நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Meel Paarvai சேனல். பாக்ஸ் ஆஃபீஸ் நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இன்னைக்கு வீடியோவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட நடிப்பில், Sun Pictures தயாரிப்பில், Lokesh Kanagaraj ஓட டைரக்ஷனில் பிரம்மாண்டமாக உருவாகி ஆகஸ்ட் 14 2025 அன்னைக்கு உலகமெங்கும் திரையரங்குகளில் வெளியாக போகிற Coolie படத்துடைய ஃபுல் டீடைல்டு பிஸ்னஸ் ரிப்போர்ட் தான் இந்த வீடியோ. இந்த Coolie படம் ரிலீஸுக்கு முன்னால் ப்ரீ பிஸ்னஸாக என்னென்ன பண்ணியிருக்கு, தியேட்டரிக்கல் ரைட்ஸ் என்ன விலைக்கு போயிருக்கு, ஓடிடி டிஜிட்டல் ரைட்ஸ் எல்லாம் என்ன விலைக்கு போச்சு, முந்தைய ரஜினி படங்களை காட்டிலும் அதிக விலைக்கு விற்று சாதனை பண்ணியிருக்கா, தியேட்டரிக்கலாக இந்த படம் வெளியானதுக்கு அப்புறம் எவ்வளவு வசூல் பண்ண வாய்ப்புகள் இருக்கு, இப்படின்னு பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உண்மைக்கு நெருக்கமான தமிழ் சினிமா சம்பந்தப்பட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Coolie ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகி வெளிவர போற 171வது படம். Lokesh Kanagaraj டைரக்ஷன்ல வரப்போற 6வது படம். Sun Pictures ரஜினிகாந்த் காம்போவில் உருவாகி இருக்கிற 5வது படம். Super Star Rajinikanth இதுக்கு முன்னாடி நடிச்சிருந்த ஜெயிலர் படத்துடைய ஆடியோ லான்ச்சில் Sun Pictures தயாரிப்பாளரான கலாநிதி மாறன் ஒரு விஷயத்தை சொன்னாரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் ரெக்கார்டு பிரேக்கர் கிடையாது, ரெக்கார்டு மேக்கர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னது எவ்வளவு உண்மையான வார்த்தை அப்படிங்கிறது ஜெயிலர் படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்லேயே ரொம்ப நல்லா நிரூபணமாகி இருந்துச்சு. இப்போ அதுக்கெல்லாம் ஒரு படி மேலே போய் இந்த Coolie படம் பிஸ்னஸில் புது வியாபார உச்சத்தை தொட்டு ரஜினினா அது ரெக்கார்டு மேக்கர் அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் நிரூபிச்சிருக்கு. அப்படி இந்த Coolie படம் பிஸ்னஸ்ல என்னென்ன ரெக்கார்டுகளை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை போக போக பின்னாடி பார்க்கலாம். இந்திய சினிமா இப்போ இருக்கிற நிலையில ஒரு பெரிய நடிகர் நடிச்சு அது ஒரு பெரிய பட கம்பெனி தயாரிச்சதுன்னா அந்த படத்துடைய பட்ஜெட் 200 கோடி, 300 கோடி இல்லை அதுக்கும் மேலே பட்ஜெட் அப்படிங்கிற விஷயமெல்லாம் தவிர்க்க முடியாததா மாறிடுச்சு. ஏன்னா படத்தில் அமைஞ்சிருக்கிற ஸ்டார் காஸ்ட்டும் படத்துடைய மேக்கிங்காகவும் இவ்வளவு பட்ஜெட்டை கொட்டி எடுத்தாதான் அந்த படம் தரமான படமாகவும் வெளிவருது. அந்த வகையில் இந்த Coolie படம் கூட 400 கோடிக்கும் அதிகமான பட்ஜெட் அப்படிங்கிற விஷயத்துல உருவாகி இருக்கிற இன்னொரு இந்திய திரைப்படம். படத்துல ஒர்க் பண்ணியிருக்கிற டெக்னீசியன்ஸோட விவரங்கள் எல்லாம் தெரிக்க விடுதுன்னா நடிச்சிருக்கிற ஆக்ட்ரஸோட ஸ்டார் காஸ்ட் எல்லாம் இன்னும் மிரள வைக்குதுன்னே சொல்லலாம். Super star Rajinikanth, Aamir Khan, Nagarjuna, Upendra, Soubin Shahir, Sathyaraj, Shruti Haasan அப்படின்னு இந்த படத்துடைய ஸ்டார் காஸ்ட் ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி பெரிய ஸ்டார் காஸ்ட்ல உருவாகி இருக்கிறதாலையும் மிகப்பெரிய டெக்னீசியன்ஸில் கொண்டு இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறதாலையும் படம் பூஜை போட்ட அன்னைக்கே வியாபாரத்துக்காக நிறைய விநியோகஸ்தர்கள் காத்துட்டு இருந்தாங்க. இப்ப படத்தோட ரிலீஸ் தேதி நெருங்கிட்டு இருக்கிறதால பிசினஸை ஆரம்பிச்ச ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அவங்க எதிர்பார்த்ததுக்கும் மேல இந்திய மாநிலங்கள்ல இருந்தும் வெளிநாடுகள்ல இருந்தும் மிகப்பெரிய தொகைக்கு இந்த படத்தை வாங்கியிருக்காங்க. படத்து மேல மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால தான் இவ்வளவு தொகை கொடுத்து இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ண தயாரா இருக்காங்க. சரி, இப்ப இந்த படம் என்னென்ன ப்ரீ பிஸ்னஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற விவரங்களுக்குள்ள போகலாம். படத்தோட பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது பட்ஜெட் முக்கியமாக இருக்கிறதால படத்துடைய பட்ஜெட்ல இருந்து ஆரம்பிக்கலாம். படத்தோட பட்ஜெட் அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பாலான இடம் பிடிக்கிறது நடிகர்களுடைய சம்பளம் தான். அந்த வகையில் படத்துல கதாநாயகனா நடிச்சிருக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சம்பளம் 230 கோடி. ஒரு நெகட்டிவ் ஷேடு கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுற தெலுங்கு ஸ்டார் நாகார்ஜுனாவுடைய சம்பளம் 24 கோடி. ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் கொடுத்திருக்கிற பாலிவுட் பிக் ஸ்டார் அமீர் கானுடைய சம்பளம் 15 கோடி. கன்னடத்துல ஒரு ஸ்டைலிஷான வித்தியாசமான ஹீரோவா இருக்கக்கூடிய உபேந்திராவுடைய சம்பளம் 5 கோடி. மஞ்சுமேல் பாய்ஸ் படத்துடைய புகழ் சௌபின் ஷாக்கிருடைய சம்பளம் 3 கோடி. இவங்களை தவிர சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் உட்பட இந்த படத்துல நடிச்சிருக்கிற ஒட்டுமொத்த நடிகர் நடிகைகளுடைய சம்பளம் 13 கோடி. அப்படி பார்க்கும்போது இந்த படத்துல நடிச்சிருக்கிற ஒட்டுமொத்த நடிகர் நடிகைகளுடைய சம்பளம் 290 கோடி. அப்படியே டெக்னீசியன்ஸோட சம்பளம் எவ்வளவு அப்படிங்கிற விவரங்களுக்குள்ள போனோம்னா, captain of the ship director Lokesh கனகராஜுடைய சம்பளம் 50 கோடி. மியூசிக் டைரக்டர் ராக் ஸ்டார் அனிருத்துடைய சம்பளம் 10 கோடி. இவங்களை தவிர படத்துல வேலை செஞ்சிருக்கிற ஒட்டுமொத்த தொழில்நுட்ப கலைஞர்களுடைய சம்பளம் 5 கோடி உட்பட ஒட்டுமொத்த டெக்னீசியன்ஸோட சம்பளம் 65 கோடி. நடிகர் நடிகைகளுடைய சம்பளம் 290 கோடி, டெக்னீசியன்ஸோட சம்பளம் 65 கோடி. ரெண்டும் சேர்ந்து படத்துக்காக ஒர்க் பண்ணவுடைய சம்பளம் மட்டும் 355 கோடி. அடுத்ததா இந்த படத்துக்காக எவ்வளவு செலவு செஞ்சு படத்தை தயாரிச்சிருக்காங்க அப்படிங்கிற விவரங்களை பார்த்தோம்னா, இந்த Coolie படத்துக்கான படப்பிடிப்புக்கான செலவு மட்டும் 60 கோடி. கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் விஎஃப்எக்ஸ் ஒர்க்குக்காக 5 கோடியும், செட் ஒர்க்குக்காக இன்னொரு 5 கோடியும், ப்ரீ ப்ரொடக்ஷன் மற்றும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகளுக்காக 3 கோடியும், படத்துக்கான பப்ளிசிட்டி செலவுக்காக 2 கோடியையும் சேர்த்து இந்த படத்துக்கான ஒட்டுமொத்த ப்ரொடக்ஷன் காஸ்ட் 75 கோடி. படத்துக்காக ஒர்க் பண்ணவங்களுடைய சம்பளம் 355 கோடி, படப்பிடிப்புக்கான செலவு மட்டும் 75 கோடி. இந்த ரெண்டும் சேர்ந்து மொத்தமாக 430 கோடி அப்படிங்கிற மிகப்பெரிய பட்ஜெட்ல இந்த Coolie படம் உருவாகி இருக்கு. இப்படி 400 கோடிக்கும் அதிகமான பட்ஜெட்ல உருவான இந்த படம் ரிலீஸுக்கு முன்னால ப்ரீ பிஸ்னஸா என்னென்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிற விவரங்களை பார்க்கலாம். டிஜிட்டல் ஓடிடி ரைட்ஸை அமேசான் பிரைம் நிறுவனம் 120 கோடிக்கும், சேட்டலைட் ரைட்ஸை சன் டிவி 90 கோடிக்கும், ஆல் மீடியா ஆடியோ ரைட்ஸ் 20 கோடிக்கும் வியாபாரமாகி இருக்கு. இப்படி நான் தியேட்டரிக்கல் ரைட்ஸ் ப்ரீ பிசினஸா மட்டும் 230 கோடிக்கு இந்த படத்துடைய வியாபாரம் நடந்திருக்கு. இந்த படத்தை திரையரங்குகளில் வெளியிடறதுக்கான தியேட்டரிக்கல் ரைட்ஸ் என்னென்ன விலைக்கு போயிருக்கு, எந்தெந்த மாநிலம் வெளிநாடுகளுக்கு எவ்வளவு விலைகள் போயிருக்குங்கிற விவரங்களை பார்க்கலாம். அந்த வகையில் முதல்ல தமிழ்நாடு தியேட்டரிக்கல் ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் 85 கோடிக்கும், ஆந்திரா தெலங்கானாக்கான தேட்டரிக்கல் ரைட்ஸை ஏசியன் மல்டிப்ளெக்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் 45 கோடிக்கும், கர்நாடகா தேட்டரிக்கல் ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் ஏவி மீடியா அப்படிங்கிற நிறுவனம் 24 கோடிக்கும், கேரளா தேட்டரிக்கல் ரைட்ஸை ஹாசன் மீனுங்கிற நிறுவனம் 18 கோடிக்கும், நார்த் இந்தியா தேட்டரிக்கல் ரைட்ஸை பெண் மருதர் அப்படிங்கிற நிறுவனம் 50 கோடிக்கும், ஒட்டுமொத்த வெளிநாடுகளுக்கான தேட்டரிக்கல் ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட்ங்கிற நிறுவனம் 90 கோடிக்கும் வாங்கியிருக்காங்க. இப்படி தமிழ்நாடு உட்பட இதர இந்திய மாநிலங்களுடைய தேட்டரிக்கல் ரைட்ஸ், அது இல்லாமல் வெளிநாட்டு உரிமைக்கான தேட்டரிக்கல் ரைட்ஸ், இதை ரெண்டும் சேர்ந்து தேட்டரிக்கல் ரைட்ஸ்க்காக மட்டும் 312 கோடி ரூபாய்க்கு இந்த படத்துடைய வியாபாரம் நடந்திருக்கு. இப்ப வியாபார ரீதியா இந்த Coolie படம் என்னென்ன புது மைல் ஸ்டோனை டச் பண்ணி ரஜினினா ரெக்கார்டு மேக்கர் அப்படின்னு நிரூபிக்கிற விதமா என்னென்ன புது ரெக்கார்ட்ஸை கிரியேட் பண்ணியிருக்குங்கிற விவரங்களை பார்க்கலாம். முதல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சம்பளம் 230 கோடி. தமிழ் சினிமாவில் இதுவரைக்கும் எந்த கதாநாயகனும் வாங்காத சம்பளம் தான் இந்த 230 கோடி. இதுல ஒரு ரெக்கார்ட் ஹீரோவுக்கான அதிகபட்ச சம்பளத்தை ரஜினிகாந்த் வாங்கியிருக்காரு. அதே மாதிரி தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எந்த டைரக்டரும் வாங்காத ஒரு புது உச்சமா Lokesh Kanagaraj 50 கோடி சம்பளத்தை வாங்கி இன்னொரு ரெக்கார்டையும் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா இந்த Coolie படம் பிஸ்னஸ்லையும் புது உச்சங்களை தொட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிற விவரங்களை பார்த்தோம்னா, படத்துக்கான வெளிநாட்டு உரிமையை 90 கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இப்படி 90 கோடி ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய தொகையை கொடுத்து வாங்குற முதல் தமிழ் படம் இந்த Coolie தான். இதுக்கு முன்னால வெளியான எல்லா தமிழ் படங்களோட வெளிநாட்டு உரிமை இந்த 90 கோடி அப்படிங்கிற தொகையிலிருந்து 50% இல்லைன்னா 60% தொகை மட்டும்தான் கொடுத்து வெளிநாட்டு உரிமை வாங்கப்படும். ஆனா யாருமே எதிர்பார்க்காத 90 கோடி அப்படிங்கிற மிகப்பெரிய தொகைக்கு இந்த படத்துடைய வெளிநாட்டு உரிமை விற்கப்பட்டு தமிழ் சினிமாவோட வியாபார எல்லையை பல மடங்கு கடத்தி கொண்டு போயிருக்குன்னே சொல்லலாம். சரி, வெளிநாட்டு உரிமை தான் இப்படி புதிய உச்சம் தொட்டிருக்கு. இந்திய மார்க்கெட்டுக்குள்ள இந்த படத்துடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, ஆந்திரா தெலங்கானா தேட்டரிக்கல் ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னால ரஜினிகாந்த் படம் உட்பட எந்த தமிழ் படமும் போகாத விலைக்கு இந்த Coolie படத்தை ஆந்திரா தெலங்கானாவில் கொடுத்து வாங்கியிருக்காங்க. 30 கோடி 35 கோடி அப்படின்னு போயிருக்கிற ஆந்திரா தெலங்கானாவுக்கான ரஜினி படத்துடைய தேட்டரிக்கல் ரைட்ஸ் இந்த Coolie படத்து மூலமா 45 கோடி அப்படிங்கிற புதிய உச்ச விலைக்கு விற்று புதிய சாதனையை ஆந்திரா தெலங்கானாவிலையும் ஏற்படுத்தி இருக்கு. தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலையும் இந்த Coolie படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது தான் இந்த விலைக்கு போறதுக்கு காரணம். அப்படியே கர்நாடகா தேட்டரிக்கல் ரைட்ஸ்க்கு வந்தோம்னா 24 கோடி அப்படிங்கிற மிகப்பெரிய தொகைக்கு விற்கப்பட்ட இந்த Coolie படத்துடைய வியாபாரம் இதுக்கு முந்தைய ஒட்டுமொத்த தமிழ் படங்கள் கர்நாடகாவில் 15 கோடி 16 கோடிக்கு மேலே வியாபாரமானதில்லை. அப்படி இருக்கும்போது 24 கோடிக்கு வியாபாரமாகி கர்நாடகாவிலையும் இந்த Coolie படம் வியாபாரத்துல உச்சம் தொட்டிருக்கு.
அதே மாதிரி கேரளா தியேட்டரிக்கல் ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் கூட 18 கோடி அப்படிங்கிற புதிய உச்ச விலைக்கு விற்று Coolie படம் சாதனை பண்ணியிருக்கு. இப்படி இந்தியன் தியேட்டரிக்கல் ரைட்ஸ் விலையிலும் வெளிநாட்டு தியேட்டரிக்கல் ரைட்ஸ் விலையிலும் புதிய புதிய உச்சங்களை இந்த Coolie படம் ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி ஒரு தமிழ் சினிமாவுக்கான வியாபார எல்லைகளை பல மடங்கு விரிவடைய வச்சு இந்த Coolie படம் பிஸ்னஸ்லையும் ஒரு ட்ரெண்ட் செட்டராக மாறி இருக்கு. ப்ரீ பிஸ்னஸ், தியேட்டரிக்கல் ரைட்ஸ் ரெண்டும் சேர்ந்து படத்துக்கான ஒட்டுமொத்த பிஸ்னஸ் 542 கோடி. சுமார் 430 கோடி அப்படிங்கிற பட்ஜெட்ல உருவான இந்த படம் வெளியீட்டுக்கு முன்னாலேயே 542 கோடி ரூபாய்க்கு வியாபாரமாகி 112 கோடி அப்படிங்கிற லாபத்தோட தான் இந்த Coolie படத்தை தியேட்டருக்கு Sun Pictures நிறுவனம் கொண்டு வர்றாங்க. இப்போ தியேட்டரிக்கல் ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டு சொல்லியே ஆகணும். இந்த படத்துடைய தியேட்டரிக்கல் ரைட்ஸ் எல்லாமே எல்லா விநியோகஸ்தர்களுக்குமே எம்ஜி, அதாவது மினிமம் கேரண்டி அப்படிங்கிற அடிப்படையில் தான் விற்கப்பட்டிருக்கு. ட்ரேட் வட்டாரத்தில் இந்த படத்துக்கான பாக்ஸ் ஆஃபீஸ் டார்கெட் அப்படிங்கிறது 800 கோடி ரூபாயில இருந்து 1200 கோடி ரூபாய் வரை இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கெஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரேட் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல ஜீனியஸ்களோட கருத்துப்படி இந்த படம் 1000 கோடி ரூபாய் வசூல் பண்ண முதல் தமிழ் படமா மாறுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரி ஒட்டுமொத்த வேர்ல்டு வைடு கிராஸா இந்த படத்துக்கு 700 கோடி ரூபாய் வர்ற பட்சத்தில் இந்த படம் ஒரு ஹிட் படமா மாறுறதுக்கும், 800 கோடிக்கும் அதிகமான வசூலை இந்த படம் பெற பட்சத்தில் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமாகவும் மாறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ரஜினிகாந்தோட ஜெயிலர் மூவி இந்தியாவுக்குள்ள கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இப்படி எல்லா மாநிலங்கள்லையுமே 50 கோடிக்கும் அதிகமான வசூலை குவிச்சது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே அனைத்து மாநிலங்களையுமே 50+ கோடி வசூலை அடைஞ்ச சூப்பர் ஸ்டார் இப்ப இந்த Coolie படம் அனைத்து இந்திய மாநிலங்களையுமே 100 கோடிக்கும் அதிகமான வசூலை பண்ண முதல் தமிழ் படமா மாறும் அப்படின்னும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த படம் ஹிந்தி பெல்ட்ல 8 வாரங்கள் கழிச்சு தான் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணும் அப்படிங்கிற விதிமுறையை ஏத்துக்கிட்டதால ஹிந்தி ஸ்டேட்ஸ்ல எல்லா மல்டிபிளெக்ஸ் செயின் தியேட்டர்ஸ்லையும் இந்த Coolie படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. அதனால 2.0 படத்துக்கு பின்னால ஹிந்தி மார்க்கெட்ல ஒரு மிகப்பெரிய வசூலை இந்த Coolie படம் அடைஞ்சு ஒட்டுமொத்தமா 1000 கோடி ரூபாய் வசூல் பண்ண முதல் தமிழ் படமா மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த படம் என்ன பட்ஜெட்ல உருவாச்சு, எவ்வளவு ப்ரீ பிசினஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற விவரங்களை முழுசா பார்த்த நீங்க ஒரு அனுமானத்துக்கு வந்திருக்க கூடும். அதாவது இந்த Coolie படம் ஒட்டுமொத்தமா வேர்ல்டு வைடு கிராஸா எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படிங்கிற உங்க கருத்துக்களையும், இந்திய அளவில், தமிழ்நாட்டு அளவில், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற ஸ்டேட்ஸ்லாம் இந்த படம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணும் அப்படிங்கிற உங்க கருத்துக்களை எல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் பாக்ஸ் ஆஃபீஸ் சம்பந்தப்பட்ட இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். பை.